லக்கினத்தில் செவ்வாய் சனி சேர்ந்திருந்தால் உடல் நலம் பாதிக்கப்படலாம். தேவை இல்லாமல் குழப்பம், மன உளைச்சல் வரலாம். இரண்டு மைனஸ் இல் செவ்வாய் சனி சேர்க்கை குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சண்டையை மூட்டுகிறது. தேவை இல்லா கருத்து வேறுபாடு வர வாய்ப்புள்ளது. சிலருக்கு கண்ணில் பிரச்சினை உண்டாக்குகிறது. மூன்று மைனஸ் இல் சகோதர பாவம். இங்கே செவ்வாய் சனி சேர்க்கை சகோதர பாவத்தை பாதகம் செய்கிறது. இதனால் சகோதரர்களிடையே ஒற்றுமையை குறைக்கிறது. உடல் நலனில் தொண்டை பகுதியை பாதிக்கிறது. நான்கு மைனஸ் இல் செவ்வாய் சனி இருந்தால் தடைப்பட்ட கல்வி ஏற்படும். தாயாருக்கு உடல் நலம் பாதிக்கும். வாகனம் அடிக்கடி பழுது ஏற்படும். வாகனங்களில் செல்லும் போது கவனமும் நிதானமும் தேவை. ஐந்து மைனஸ் இல் செவ்வாய் சனி இருந்தால் பிள்ளைகளுக்கு உடல் நலம் மற்றும் படிப்பை பாதிக்கச் செய்கிறது. சிலருக்கு பூர்வீக சொத்து விஷயத்தில் சிக்கல் ஏற்படலாம். அது கோர்ட்டு வரை இழுத்து செல்லக்கூடும். இதய பாதிப்பு ஏற்படவும் வாய்ப்புள்ளது. ஆறு மைனஸ் இல் செவ்வாய் சனி இருந்தால் தேவை இல்லாமல் கடன் பெருகும். விரோதங்கள் தொடரும். சிலர் அறுவை சிகிச்சை செய்ய நேரிடலாம். ஏழு மைனஸ் இல் செவ்வாய் சனி சேர்க்கை திருமண தடை உண்டாக்கும். அப்படி திருமணம் நடந்தாலும் ஒற்றுமை குறைய செய்கிறது. கூட்டுத் தொழிலில் விரோதம் வளரும். குடும்பத்தில் யாருக்காவது உடல் நலம் குறைய வாய்ப்புண்டு. எட்டு மைனஸ் இல் செவ்வாய் சனி இருந்தால் வாழ்க்கையில் தேவை இல்லா விரக்தி அடைய வைக்கும். அடுத்தவருக்கு ஜாமீன் கொடுத்து நீதிமன்றத்தில் நிற்க வேண்டும். முன்கோபம் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் துன்பமே உண்டாகும். ஒன்பது மைனஸ் இல் செவ்வாய் சனி இணைந்தால் சொத்து வாங்கும் விஷயத்தில் கவனம் தேவை. இல்லை என்றால் ஏமாற வைக்கும். அயல்நாடு சென்றால் அங்கு அவஸ்தைப்பட வைக்கும். தந்தை மகன் உறவில் விரிசல் உண்டாக்கும். பத்து மைனஸ் இல் செவ்வாய் சனி இருந்தால் தொழில்துறையில் வளர்ச்சியில் வேகம் குறையும். போட்டி கடுமையாக ஏற்படுத்தும். வேலையில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரி ஒத்துழைப்பு கிடைக்காது. பதினொன்று மைனஸ் இல் செவ்வாய் சனி இருந்தால் உடல் நலத்தில் மிகவும் கவனமுடன் இருத்தல் வேண்டும். அயல்நாட்டு விவகாரத்தில் உஷாராக இருத்தல் நல்லது. பன்னிரண்டு மைனஸ் இல் செவ்வாய் சனி இணைந்தால் வழக்கு வம்பு வந்த வண்ணம் இருக்கும். நிம்மதியான தூக்கம் இருக்காது.